ஜூன் பன்னெண்டாம் தேதி அகமதாபாத்ல இருந்து லண்டன் சென்ற ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளானது. இந்த விபத்துக்கான காரணிகள் குறித்து பல தகவல்கள் பேசப்பட்டு வந்துச்சு. குறிப்பாக கேப்டன் ஸ்டீவ் என்பவர் தன்னுடைய யூடியூப் பக்கத்துல விபத்துக்கு என்னென்ன காரணங்கள் இருக்கலாம் மற்றும் காமன் பீப்புள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளித்து வந்துட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு இருபது முக்கியமான கேள்விகளுக்கு கேப்டன் ஸ்டீவ் பதிலளித்திருக்காரு. விமான விபத்தின் போது என்னென்ன நடந்திருக்கலாம் அப்படிங்கிற கேள்விகளுக்கு பதிலளிக்கக்கூடிய வகையில இருக்கு. அதுல சில கேள்விகளை நம்ம இங்க பார்க்கலாம். முதலாவதாக ரேட்னு சொல்லக்கூடிய ரேம் ஏர் டர்பைன் அப்படின்னா என்ன, அதன் டெப்ளாய்மெண்ட் ஏன் முக்கியமானதுன்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. அதற்கு பதிலளித்த ஸ்டீவ், ரேட்டை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எல்லா கமர்ஷியல் ஜெட்களிலுமே இருக்கும் கடைசி வழிதான். செவன் எயிட்டி செவனை பொறுத்த வரைக்கும் major electrical failure, major hydraulic failure அல்லது டியூயல் என்ஜின் ஃபிளேம் அவுட் இருந்ததால் தான் டெப்ளாய் வந்து ஆயிருக்கும். இது சில இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் மற்றும் ரேடியோ கம்யூனிகேஷனுக்கு போதுமான எலக்ட்ரிசிட்டியை கொடுக்குது. அது மட்டும் இல்லாம விமானத்தை பறக்க போதுமான ஹைட்ராலிக் ப்ரெஷரையும் கொடுக்க முக்கியமானதாகவும் பார்க்கப்படுது. இன்னும் ஃப்ரீ ஃபால் மூலம் டெப்ளாய் செய்ய முடியும்னு சொல்றாரு. ரேட்டை பொறுத்த வரைக்கும் high altitude dual engine power லாஸுக்காக வடிவமைக்கப்பட்டிருக்கு. பைலட்ஸுக்கு விமானத்தை கிளைட் செய்து லேண்டிங் செய்ய வாய்ப்பு கொடுக்கறதுக்கு இது பயன்படும்னு சொல்லியிருக்காரு. அடுத்ததாக ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. த்ரஸ்ட் ஃபெயிலியரை பற்றி பைலட்ஸுக்கு எச்சரிக்கை அளிக்கும் வார்னிங் சிஸ்டம் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதற்கு ஸ்டீவ் என்ன பதிலளிச்சிருக்கிறாருன்னா, நிச்சயமா இருக்கு. கிட்டத்தட்ட எல்லாவற்றிற்கும் வார்னிங் சிஸ்டம் அப்படிங்கிறது இருக்கும். கிரவுண்ட்ல இருக்கும் போதே த்ரஸ்ட் இழப்பு இருந்துச்சுன்னா பைலட்டுக்கு பெல் மற்றும் வார்னிங் லைட்ஸ் கிடைச்சிருக்கும். என்ஜின் ரோல் பேக்கை பார்க்கவும் முடியும். ஆனால் த்ரஸ்ட் இழப்பை பொறுத்த வரைக்கும் முதல் அறிகுறியா ஆடிட்டரி, அதாவது நீங்கள் முதலில் காதுகள்ல தான் அதை கேட்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. இந்த பைலட் ரொட்டேஷனுக்கு பிறகு ரொம்ப ஃபாஸ்டாகவே இன்ஜின்ஸினுடைய ரோல் பேக்கை நீங்க கேட்டிருப்பாங்க. இது ரொம்பவே பயமுறுத்தக்கூடிய ஒரு சவுண்டாக இருந்திருக்கும்னு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அடுத்ததாக டேக் ஆஃபுக்கு பின்னாடி முப்பது செகண்ட்ஸ் சோல் சர்வைவர் கேட்ட பெரிய சத்தம் எதனால வந்திருக்கும்னு ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. இதற்கு பதிலளித்த ஸ்டீவ் என்ன சொல்றாருன்னா, இந்த சவுண்டை பொறுத்த வரைக்கும் ரேட் டெப்ளாய்மெண்ட்டுடன் தான் ஒத்து போகுது. ரேட்டை பொறுத்த வரைக்கும் ஏர்ஸ்ட்ரீமுக்குள்ள டெப்ளாய் ஆகும்போது அது ஸ்லாம் டவுன் ஆகி ப்ராப்பலர் வேகமாக சுழன்றிருக்கும். அப்போது எலக்ட்ரிசிட்டியையும் இது உற்பத்தி செஞ்சிருக்கும். லைட்ஸ் வந்து அப்போ பிளிக்கராக காரணமாக இருந்திருக்கலாம்னு சொல்றாரு. மேஜரா நடந்த இம்பாக்டுக்கு முன்னாடி அது கீழே வரும்போது விமானம் ஏதாவதுல மோதி இருக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. ட்ராமாட்டிக்கான அனுபவத்தினுடைய அடிப்படையில சர்வைவர் என்ன வார்த்தைகளை சொல்லியிருக்காரோ அதை தான் இப்ப நம்ப வேண்டிய சுச்சுவேஷன்ல இருக்கும். ரேட்டினுடைய டெப்ளாய்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாத்தியமான காரணங்களுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அடுத்ததாக த்ரஸ்ட் ஃபெயிலியரை பற்றி பைலட்டுக்கு எச்சரிக்கை அளிக்கக்கூடிய வகையில வார்னிங் சிஸ்டம் ஏதாவது இருக்கா அப்படின்னு ஒரு யூசர் வந்து கேள்வியை எழுப்பியிருக்காரு. அதற்கு ஸ்டீவ் என்ன சொல்றாருன்னா, நிச்சயமாக இருக்கு. கிட்டத்தட்ட எல்லாவற்றிற்குமே வார்னிங் சிஸ்டம் அப்படிங்கிறது இருக்கும். கிரவுண்ட்ல இருக்கும் போதே த்ரஸ்ட் இழப்பு நடந்திருந்துச்சுன்னா பைலட்ஸுக்கு பெல் இல்லைன்னா வார்னிங் லைட்ஸ் கிடைச்சிருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்றாரு. பைலட்ஸினுடைய ரொட்டேஷனுக்கு பிறகு ரொம்ப ஃபாஸ்டாகவே என்ஜின்ஸினுடைய ரோல் பேக்கை கேட்டிருப்பாங்க. இது ரொம்பவே பயமுறுத்தக்கூடிய ஒரு ஒலியாக இருந்திருக்கும்னு சொல்லியிருக்காரு.
வெப்பமான சூழ்நிலைகள், அதாவது முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ்ல இருந்து நாற்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. செவன் எயிட்டி செவனுடைய டேக் ஆஃப் பர்ஃபார்மன்ஸை பாதித்திருக்குமான்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதற்கு ஸ்டீவ் என்ன சொல்றாருன்னா, விமானத்தை பொறுத்த வரைக்கும் ஓவர் வெயிட் அப்படிங்கிறது இல்ல. அதே நேரத்துல கிட்டத்தட்ட சி லெவலுக்கு, அதாவது டூ ஹண்ட்ரட் ஃபீட் எலிவேஷன்ல தான் இருந்திருக்கு. ஆனா எக்ஸ்ட்ரீம் ஹீட் என்ஜினுக்குள்ள ஏர் ஃப்ளோவை பாதிச்சிருக்கலாம். அதே மாதிரி அதிக வெப்பநிலை வேப்பர் லாக்கை ஏற்படுத்தி இருக்கலாம். அப்ப ஃபியூயல் லிக்விட்ல இருந்து வேப்பராக மாறி இன்ஜின் ஃபிளேம் அவுட்டை ஏற்படுத்தியிருக்கலாம்னு சொல்றாரு. இது டிஸ்கஸ் பண்ண வேண்டிய விஷயம் அப்படின்னாலுமே இதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு. மல்டிபிள் சேஃப்டி சிஸ்டம் இருப்பதனால இது ரொம்ப சாத்தியமற்றது அப்படிங்கிறதையும் அவர் சொல்றாரு. அடுத்ததாக பைலட் நோ த்ரஸ்ட் அல்லது லாசிங் பவர் அப்படின்னு கூறிய ஏடிசி கம்யூனிகேஷனுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்னு ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. அதற்கு என்ன சொல்றாருன்னா, மேடே கால் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்குமே ஒரு பசிலான விஷயம் தான். ராட்டினுடைய டெப்ளாய்மெண்ட் விஷுவல் எவிடன்ஸ் மற்றும் அந்த விங்ஸ் வந்து லிஃப்ட் இழப்புடன் இணைந்து பார்க்கும்போது இது டியூயல் என்ஜின் ஃபெயிலியருடன் தான் ஒத்துப்போகிறது. இந்த காலை பொறுத்த வரைக்கும் பைலட் வந்து பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் தான் காட்டியிருக்காரு. அந்த இம்பாக்ட் ஆகிறதுக்கு சில வினாடிகளுக்கு முன்னதாக இங்கிலீஷ்ல வந்து அவர் சொல்லியிருக்காரு. இந்த முக்கியமான தகவலை அவர் கொடுத்திருக்காரு. இந்த சின்ன டிரான்ஸ்மிஷனை பொறுத்த வரைக்கும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம கடைசியாக தான் தெரிஞ்சுக்க முடியும். அப்போ இது உதவிகரமாக இருக்கும்னு சொல்லியிருக்காரு. அடுத்ததாக ஃபர்ஸ்ட் பைலட்டினுடைய ஆயிரத்தி நூறு ஃபிளைட் ஹவர்ஸ் அப்படிங்கிறது செவன் எயிட்டி செவனுக்கு போதுமானதாக இருக்குமா குறைவானதா அப்படிங்கிறத கேள்வியாக எழுப்பியிருக்காங்க. அதற்கு ஸ்டீவ் என்ன சொல்றாருன்னா, யூஎஸ் ஸ்டாண்டர்ட்ஸ் படி பார்த்தோம்னா ஆயிரத்தி நூறு ஒயிட் போர்டு இன்டர்நேஷனல் பைலட்டுக்கு வந்து குறைவாக தான் கருதப்படும். அங்க ரீஜனல் கேரியர்ஸுக்கு தான் ஆயிரத்தி ஐநூறு ஹவர்ஸ் அப்படிங்கிறது மினிமமாக இருக்கும். இதனோட அர்த்தம் பொறுத்த வரைக்குமே அவர் நல்ல பைலட் இல்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. நிச்சயமா அவருக்கு வந்து எக்ஸலண்டான ட்ரைனிங் இருந்திருக்கும். அதே நேரத்துல எல்லா செக் ரைட்ஸ்லயுமே அவர் பாஸ் செஞ்சிருப்பாரு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்காங்க, ரேட் டெப்ளாய்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு காமனா நடந்திருக்கு, இந்த சிமுலேட்டட் ட்ரைனிங் இந்த சினாரியோவுக்கு பைலட்ஸை ப்ரிப்பேர் செய்யுமான ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காரு. இதற்கு ஸ்டீவ் என்ன பதில் அளிக்கிறாருன்னா, ரேட் டெப்ளாய்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அன்காமனான ஒரு நேரத்துல தான் நடக்கும். இது லாஸ்ட் லாஸ்டா இருக்கக்கூடிய ஒரு ரெசோர்ட் ஐட்டம் தான். பெரும்பாலும் டியூயல் என்ஜின் ஃபெயிலியருடன் இது வந்து கனெக்ட் ஆகிற ஒரு விஷயம். ஏவியேஷன் ஹிஸ்டரி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரேட்டினுடைய இந்த டெப்ளாய்மெண்ட்டை விரல் விட்டு எண்ணக்கூடிய வகையில தான் இது வரைக்கும் நடந்திருக்கு. இந்த ஸ்பெசிபிக்கான சினாரியோவுக்கு நம்ம பைலட்ஸை உண்மையாகவே ப்ரிப்பேர் செய்ய இயலாது. இது நம்ம வந்து அன்எக்ஸ்பெக்டட் ஆனது. பைலட்ஸினுடைய ராங் ரன்வேஸ்ல டேக் ஆஃப் மற்றும் லேண்டிங் ட்ரைனிங் செஞ்சிருந்தாலுமே ரொட்டேஷன் ஸ்பீட் மற்றும் ஃபிளைட் வந்து அந்த அச்சீவ் ஆனதற்கு பிறகு முன்னால் இருக்கக்கூடிய ரன்வேல லேண்ட் செய்யவே முடியாது அப்படின்னு பதிலளிச்சிருக்காரு ஸ்டீவ்.
அடுத்ததாக ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு, டியூயல் என்ஜின் ஃபெயிலியருக்கு பைலட்ஸ் என்ன இமீடியட் ஆக்ஷன் எடுக்க ட்ரெயின்ட் ஆகியிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விதான். அதற்கு கேப்டனாக இருந்த ஸ்டீவ் என்ன ஒரு பதில் அளிச்சிருக்காருன்னா, எல்லா வகையான செவன் எயிட்டி செவன்லயுமே டியூயல் என்ஜின் ஃபெயிலியர் செக்லிஸ்ட்ல இருக்கும். ஆனால் இது ஆல்டிடியூட்ல ஃபெயிலியருக்காக வடிவமைக்கப்பட்டிருக்கும். அங்க நேரமும் இடமும் நமக்கு வந்து இருந்திருக்கும். ஆனா ப்ரொசீஜரை பொறுத்த வரைக்குமே சரியான கிளைட் ஸ்பீட் செலக்ட் செய்வது ஒரு முக்கியமான காரணி. இரண்டாவதாக ஃபியூயல் கண்ட்ரோலை பொறுத்த வரைக்கும் அதை கட் ஆஃப்க்கு பின்னாடி ரன்க்கு கொண்டு வந்து சிஸ்டம் ரீசெட் செய்யறது மற்றும் என்ஜினுடைய ரிலேட்டை அட்டம் செய்வது, இது எல்லாமே இதுக்குள்ள அடங்கும். பைலட்ஸுக்கு இருந்த முப்பதுல இருந்து நாற்பது வினாடிகள்ல இந்த ப்ரொசீஜர்ஸை எக்ஸிக்யூட் செஞ்சிருக்க சான்ஸ் இல்லைன்னு ஸ்டீவனுடைய கணிப்பாக இருக்கு. விமான விபத்து குறித்து ஸ்டீவ் நிறைய வீடியோக்களை பதிலளிச்சுட்டும் வந்துட்டு இருக்காரு. முன்னதாக பைலட்டினுடைய தவறாக இருக்கலாமோ அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாம் வச்சிருந்தாரு. இரண்டாவது வெளியிட்ட வீடியோல நான் முன்னதாக சொன்ன அந்த பைலட்டினுடைய தவறு அப்படிங்கிறத நான் முழுமையாக நிராகரிக்கிறேன், அதை தாண்டி டியூயல் என்ஜின் ஃபெயிலியராக இருக்கலாம்னு தன்னுடைய கருத்துக்களை சொல்லியிருந்தார். ராட்டின் பயன்பாடை வைத்து சொல்லியிருந்தாரு, அதற்கான எவிடன்ஸையும் சொல்லியிருந்தாரு. தற்போது முக்கியமான இருபது கேள்விகளுக்கு ஸ்டீவ் பதிலளிச்சிருக்காரு. இதன் மூலமாக விமான விபத்து குறித்து காமன் பீப்புள் எழுத்திருக்கக்கூடிய நிறைய கேள்விகளுக்கு பதிலும் கிடைச்சிருக்கு.